எழுத்தாளர் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த நிகழ்வாக
அடுத்து சிறப்பு செய்ய வருகிறார் வாணியம்பாடி பேராசிரியர் திரு சிவராஜ் அவர்கள். எல்லோரும் வேந்தர் வேந்தர் என்று வாயாலே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். பேராசிரியர் அவர்கள் வேந்தராகவே உருமாற்றி காட்ட இதோ மேடைக்கு வருகிறார்.
இன்றைக்கு தமிழக அரசால் அவருடைய நூலாகிய இதயம் கவர்ந்த இலங்கை என்ற நூலுக்கு சிறப்பு விருது பெற்றவருமாக இருக்கின்ற கு. வெங்கடேசன் ஐயா அவர்கள் பாராட்டு பெற்ற அந்த நால்வர்கள் சார்பாக ஏற்புரை வழங்க அன்பு பாராட்டி அவரை அழைக்கின்றேன்.
ஹலோ ஹலோ உட்கார். எங்கள் எல்லாரும் அம அமருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஏற்புரைக்கு பிறகு உங்களுடைய மரியாதையை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லி உலகத்தமிழ் எழுத்தாளர் சங்கம் நடத்துகின்ற இந்த பயண நூல் தமிழ்நாடு அரசு பரிசு, தமிழ்ச்செம்மல் விருது, சிறந்த நூல் பரிசு, கோல்டன் விருது என்று இவைகளுக்கு பாராட்டு மிக சிறப்பாக நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு நமக்கு வந்து வருகை தந்து சிறப்பித்து கொடுத்த நம்முடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய வேந்தர் ஐயா அவர்களுக்கு, அதைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியிலே தலைமையேற்று நடத்தி கொண்டு கொடுத்த நம்முடைய புலவர் தமிழ்ச்செம்மல் பதுமனார் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு தமிழ்தாய் வாழ்த்து வழங்கிய குரல் முரசு மாதிசி குப்பன் அவர்களுக்கும், வரவேற்பு நல்கிய செவாலியே அரிமா டாக்டர் தேசி தேசிய ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்து ஒரு சிறப்பான நிகழ்வாக மாற்றிய நம்முடைய மருத்துவர் இனியன் சமரசம் ஐயா அவர்கள் சமரசம் ஐயா அவர்களுக்கும், இரா சந்திரசேகரன் ஐயா அவர்களுக்கும், பெருமாங்குப்பம் சம்பத் அவர்களுக்கும், புலவர் நா சதாசிவம் அவர்களுக்கும், குழலவன் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்த நம்முடைய மாதி சோதி ஐயா அவர்களுக்கும் சோலைநாதன் ஐயா அவர்களுக்கும் பாராட்டுரை நல்கிய ராமதாஸ் அவர்களுக்கும் ம மனோ தாமோரன் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு விருதுகளை பெற்று பாராட்டு பெற்ற நம்முடைய கவிஞர் அறிவுசுடர் ஐயா அவர்களுக்கும் வசந்தநாயகி ஐயா அவர்களுக்கும் தேசிய ஐயா அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிக சிறப்பாக உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற புலவர் பள்ளிகொண்டா மோகன் மோகன்குமார் ஐயா அவர்களுக்கும் கவிஞர் ஆறுமுகம் செந்தமிழ் பிரியன் அவர்களுக்கும் இந்த விழாவை ஒருங்கிணைத்து சிறப்பாக நடத்த உதவி புரிந்த நம்முடைய சொக்கர் மணாளன் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு நன்றி கூற இருக்கின்ற சீனிவாசன் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொண்டு இங்கே சிறப்புரை இங்கே ஒரு நிகழ்வை சிறப்பாக மாற்றியமைத்த திரு திருவேங்கட அவர்களுக்கும் துரைமூர்த்தி அவர்களுக்கும் பாலாஜி விக்னேஷ் அவர்களுக்கும் ஜோசப் ராஜ் அவர்களுக்கும் காமராஜ் அவர்களுக்கும் இங்கே இருந்த குமார் அவர்களுக்கும் ராஜா அவர்களுக்கும் சிந்தனை செல்வன் அவர்களுக்கும் அசோக் வேலு மற்றும் சிற்றரசன் ஓம் பிரகாஷ் வெங்கடேசன் ஜெயக்குமார் அயாஸ் ஆண்ட்ரூஸ் ஆகியவர்களுக்கும் பட்டாபிராமன் ஜோதிராமன் அலெக்ஸ் பாண்டியன் நாராயணன் சார் அவர்களுக்கும் ஏபி ஏபிஎல் சுந்தர் அவர்களுக்கும் பிச்சாண்டி அவர்களுக்கும் ராகுல் அவர்களுக்கும் பூமிநாத் அவர்களுக்கும் லோக அவர்களுக்கும் நல்லமுத்து அவர்களுக்கும் மற்றும் இங்கே சித்ரா அவர்களுக்கும் மற்றும் இங்கு திரளாக வந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை தமிழ் சான்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் இந்த உலகத்தமிழ் எழுத்தாளர் ச சங்கத்துடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் உங்கள் கர ஒலியோடு என்னுடைய வணக்கத்தை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சி ஒரு வேலூரிலே ஒரு நடக்கின்ற ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பாக நம்முடைய வேந்தர் அவர்கள் வந்து கலந்து கொண்டதிலே மிக மகிழ்ச்சி அடைகிறது. இந்த உலக தமிழ் எழுத்தாளர் சங்கத்திற்கு ஒரு புகழையை தேடிக்கொண்ட ஒரு நிகழ்ச்சியாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. இதயம் கவர்ந்த இலங்கை நிச்சயமாக அது இதயம் இருந்து பேசியதால் தான் இன்றைக்கு தமிழக அரசு நமக்கு சிறந்த நூலாசிரியர் விருதையும் பதிப்பாசிரியர் விருதையும் கொடுத்திருக்கிறது என்பதை பா பார்க்கின்ற பொழுது அந்த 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 நூலுக்கும் பெயரை வைக்கின்ற பொழுது நம்முடைய வசந்தநாயகன் அவர்கள்தான் இதயம் கவர்ந்த இலங்கை வைத்தால்தான் அது பேசும் என்று சொன்னார். அது நிச்சயமாக பேசியது. இந்த நூலை எல்லாம் இங்கே எல்லாம் நமக்கு இந்த நூலுக்கு எனக்கு பரிசு கொடுத்தார்கள் என்று சொன்னால் அது எனக்காக கொடுத்த பரிசல்ல, தமிழுக்காக கொடுத்த பரிசு. அதற்கு அதற்கு மேலாக என்னுடைய மனைவி, அவர்களுடைய மனைவி குடும்பம் இவைகளெல்லாம் சேர்ந்து இந்த உலக எழுத்தாளர் சங்கம், குறிப்பாக நம்முடைய சமரச ஐயா அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த அந்த நிகழ்வு தான் இன்றைக்கு பரிசாக இருந்திருக்கிறது. அவர் இருந்திருந்தால் இன்றைக்கு அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருப்பார். நம்முடைய இனியன் அவர்கள் சொல்லி சொன்னார்கள்.
ஆகவே இந்த விருதை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த விருதை கொடுத்த தமிழக அரசுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டுமா இல்லை என்று கூறுகின்ற பொழுது நிச்சயமாக இந்த தமிழ் இந்த தமிழ்நாடு அரசுக்கு நிச்சயமாக என்னுடைய உலகத்தமிழ் எழுத்தாளர் சங்கம் சார்பாக நன்றியை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு இருக்கின்ற போது நாங்கள் தலைவராக இருந்தார்கள், தே சமரசம் ஐயா இருந்தார்கள், சிவசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் இருந்தார்கள். நான் இப்பொழுது இருக்கின்ற நேரத்திலே ஐந்து ஆறு விருதுகளை எல்லாம் இன்றைக்கு தமிழ்ச்செம்மல் விருதுகளை சேர்த்து இந்த என்னுடைய தலைமையிலே வாங்கியிருக்கிறார்கள் என்ற ஒரு பெருமையை நான் இங்கே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைய நாள் ஒரு பொன்னான நாள். ஏனென்று சொன்னால் கிருபானந்த வாரியார் அவர்கள் பிறந்த நாள். ஒரு நாள் பாவேந்தர் தலைமையிலே கிருபானந்த வாரியார் அவர்கள் சொற்பொழிவு ஆற்றுகின்ற பொழுது பாவேந்தர் அவர்கள், இவர் இல இது இது சமய சொற்பொழிவாளராச்சே, இவருக்கும் தமிழுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பதெல்லாம் அவர்கள் சிந்தித்த நேரத்திலே இரண்டு நிமிடங்கள் கொடுக்கப்பட்டது கிருபானந்த வாரியார் அவர்களுக்கு. அந்த இரண்டு நிமிடங்களை அவர் பார்க்கின்ற பொழுது அந்த தமிழுக்காக, தமிழ் வளர்ச்சிக்காக, தமிழ் தமிழருக்காக அவர் பேசிய பேச்சை பார்த்த பிறகு பாவேந்தர் அவர்களே பாராட்டி அவர் எவ்வளோ நேரமானாலும் பேசுங்கள் என்று சொல்ல அந்த அளவுக்கு நம்முடைய இவர் நம்முடைய கிருபானந்த வாரியார்களுடைய பேச்சு இருந்தது. அத்தகைய இந்த நாளிலே எனக்கு பாராட்டு விழாவும் எல்லோருக்கும் பாராட்டு விழாவை வைத்ததிலே மிக்க மகிழ்ச்சியாக இருந்திருக்கின்றேன். நான் இன்றைக்கு நான் இப்போ நூல் ஆசிரியராக தமிழக அரசு பெற்ற ஆசிரியராக இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு எனக்கு முதலிலே பேச கற்றுக் கொடுத்தது ரோட்டரி. நான் ரோட்டரி சங்கத்திலே இருக்கின்ற பொழுது, தலைவராக இருக்கின்ற பொழுது, பல்வேறு பணிகளாக இருக்கின்ற பொழுது ரோட்டரி தான் எனக்கு பேச கற்றுக் கொடுத்தது. சுமார் முப்பது ஆண்டு காலம் ரோட்டரியிலே நான் பல்வேறு பொறுப்புகளில் தலைவராக இருந்திருக்கின்றேன். அந்த ரோட்டரி பேச நான் இது அகில இந்திய அளவிலே கட்டுமான வல்லுநர் சங்கத்திலே தலைவராக இருந்து இந்தியா முழுவதும் சென்று பல்வேறு நிகழ்வுகளை பல்வேறு நிகழ்வுகளை நான் பார்த்து கொண்டிருந்தேன். அதனால் தான் அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு நூலை எழுதுவதற்கு காரணமே இந்த தகவல்கள் தான், இந்த இந்த அனுபவங்கள் தான். ஆகவே நான் முதல் நூலை நான் எழுதுகின்ற போது ஐயா சமரசம் ஐயா அவர்கள் தான் என்னை உலகத்தமிழ் எழுத்தாளர் சங்கத்திலே சேர்த்தார்கள். எனக்கு எழுத தெரியாது, பேசுவேன். ஆனால் இப்படியெல்லாம் இந்த உலகத்தமிழ் எழுத்தாளர் சங்கத்திலே என்னை சேர்ப்பதற்கு கூட அவர்கள் ஒரு பத்திரிகையிலேயாவது என்னுடைய பதிப்பு இருக்க வேண்டும். அப்பொழுது எனக்கு தெரியாது என்று சொன்னார். உடனே நீங்கள் கண்ணிய ஆசிரியர் கூப்பிட்டார்கள். அவரை கூப்பிட்டு இந்த வேலூர் கோட்டையை பற்றி நீங்கள் எழுதுங்கள் என்று சொன்னார்கள். அதில் சில பிழைகளை எல்லாம் திருத்தி எனக்கு அவர் கொடுத்தார்கள். பிறகுதான் நான் போட்ட பிறகு என்னை எழுத்தாளர் சங்கத்திலே சேர்த்தார்கள். அந்த அளவிலே அவர்கள் இன்றைக்கு எனக்கு எழுத்து சொல்லி கொடுத்தவர். இன்றைக்கு இந்த சம் இந்த அவருடைய அவர் உலகத்தமிழ் எழுத்தாளர் சங்கத்துடைய நிறுவன தலைவராக இருந்தார். அவரை காப்பியடித்து தான் நான் கூட இன்றைக்கு செம்மொழி ச சங்கத்தினுடைய தலைவராக நான் நிறுவி என்ன நான் நிறுவியிருக்கிறேன் என்பதில் சொல்லி, அவர் ரோட்டரி சங்கத்தை ஆரம்பித்த, தெற்கு ரோட்டரி சங்கத்தை ஆரம்பித்தார்கள். நான் வேலூர் கட்டட பொறியாளர் சங்கத்தை நான் ஆரம்பித்தேன் என்பதையெல்லாம் அவரை பார்த்து தான் நான் ஆரம்பித்திருக்கின்றேன். அவரை பார்த்து தான் நம்முடைய அவர் பயண நூலுக்கு அவர் விருது வாங்கினார்கள். நானும் பயண நூலுக்கு விருது வாங்கினேன் என்பதையெல்லாம் நான் சொல்கின்ற பொழுது அவரை நாங்கள் பாராட்டாமல் இருக்க முடியாது. அவர் இல்லாத இந்த நேரத்திலே கூட என்னுடைய முதல் நூலை நில வீடு வாசுவை அவருக்கு சமர்ப்பிக்க சமர்ப்பணம் செய்தேன். என்னுடைய தாய் தந்தைக்கு அடுத்தபடியாக அவருக்கு நான் அந்த நூலை சமர்ப்பணம் செய்தேன் என்பதை சொல்லி இன்றைக்கு இந்த இந்த அந்த அளவுக்கு அவருக்கு எனக்கும் ஓரளவு பொருத்தம் இருக்கிறது என்று தான் நான் சொல்ல முடிகிறது. இந்த உலகத்தமிழ் எழுத்தாளர் சங்கத்தை அவருக்கு பிறகு க யார் என்று சொன்னால் சிவசுப்ரம் ஐயா அவர்கள் தான் இந்த உலகத்தமிழ் எழுத்தாளர் சங்கத்தை மிக சிறப்பாக நடத்தினார்கள். என்னை இது இந்த இலங்கைக்கு போக வேண்டும் என்று நம்முடைய ச சிவசுப்ரம் ஐயா அவர்கள் அழைத்தார்கள். அதனுடைய அவருடைய வழிகாட்டுதல் மூலியமாக நான் அந்த இலங்கைக்கு சென்று இப்படிப்பட்ட ஒரு இலங்கை நூல் பா பார்க்க முடிந்து இதயம் கவர்ந்த இலங்கையை இந்த தமிழக அரசு பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு காரணம் நம்முடைய சிவசுப்பிரமணிய ஐயா அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாக அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த இலங்கை பார்க்கின்ற ஒரு வார்த்தையை மட்டும் நான் சொல்கின்றேன். அவர்கள் உணவு உணவகத்தில் எழுது எழுதப்பட்ட ஒரு வாசகம், உணவை வீணாக்காதீர்கள், எங்கேயோ ஒரு குழந்தையின் அழுகுரல் கேட்கிறது என்கின்ற ஒரு பொன்னான எழுத்தை அந்த உணவகத்திலே பார்த்தேன். அப்போ அந்த நிகழ்வை பார்க்கின்ற பொழுது நான் இந்த உலகத்தை இந்த இதயம் கவர்ந்த இலங்கை நூலை வெளியிடுகின்ற பொழுது இலங்கையே நம்முடைய பொருளாதாரத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் இந்த நேரத்தில் போய் இந்த இலங்கை இதயம் கவர்ந்த இலங்கை என்று நீங்கள் நூலை வெளியிடுகிறீர்களே, இது உங்களுக்கே ஒரு மனசாட்சி இல்லையா என்றெல்லாம் கேட்டார்கள். ஆக நான் சொன்னேன், இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளெல்லாம் இருக்கும், இன்றைக்கு இருக்கும், நாளைக்கு மாறும். நான் அன்றைக்கு பார்த்தது இலங்கையை பார்த்தது மிக சிறப்பாக இருந்தது, அதை பற்றி தான் நான் எழுதியிருக்கிறேன் என்று நான் சொன்னேன். ஆகவே இதுக்கடுத்து நாம் பார்க்கின்ற பொழுது இன்ன என்னை பற்றியெல்லாம் இன்றைக்கு ஐயா நம்முடைய நெறியாளர் பதினாறு ஐயா அவர்களெல்லாம் நான் சொல்ல வேண்டும். குண்டு சட்டியிலே குதிரை ஓட்டாத எண்ணெய் மலேசியாவுக்கு தமிழ் தமிழுக்கான ஒரு பயணத்தை கூட்டி இந்த பயணத்திலே நீங்கள் எல்லாம் ஒரு பட்டிமன்றத்திலே அங்கே பேச வேண்டும் என்றெல்லாம் என்னை பணித்தார்கள். பரவாயில்லைங்களா? அப்போ பணித்துகின்ற பொழுது எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் அங்கே போய் என்னை வந்து பட்டிமன்றத்தில் நீங்கள் வந்து பெரியாருடைய பண்புகளா கொள்கைகளா என்பதெல்லாம் பேசி பண்புகள் தான் ஜெயிச்சது. என்னை வந்து அந்த அணியிலே போட்டாங்க. என்ன பண்புகள் தான், அதான் ப சொல்லிட்டேன், தமிழுக்கான ஒரு பயணம் அதில் போட்டார்கள். அதில் பண்புகள் தான் ஜெயிச்சுது. ஆகவே இப்போ நான் இங்கெல்லாம் ஒரு சில இடத்தெல்லாம் போய் நான் ப பட்டிமன்றம் பேசுவேன். ஏங்க நீங்கள்லாம் எதுக்குங்க பேசுகிறீங்க பட்டிமன்றம்? நான் சொன்னேன், ஏங்க நான் வந்து அயல்நாட்டிலே வந்து பட்டிமன்றத்தை பேசியிருக்கேன், நீங்கள் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க நியாயமான்னு கேட்பேன். அந்த அளவுக்கு அப்படியெல்லாம் நான் வந்து ஒரு இன்றைக்கி நம்முடைய ச நம்ம பதுமநாத ஐயா அவர்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்தே எங்களுக்கு பழக்கம். அவர் இந்த ரோட்டில் இருக்கும்பொழுது தான் நம்ம ஐயா நம்ம வேந்தர் அவர்கள் கூட எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் தலைவராக இருக்கும் பொழுது ஒரு சமுதாய பணிக்காக ஐயா அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்திருக்காரு. அந்த பணியிலிருந்து தான் நான் இன்றைய வரைக்கும் அவருடைய நட்பு பெற்றிருக்கின்றேன். இன்றைக்கு நான் நின்று கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னால் சிந்தனை அறிவாக்கி அறிவை அறிவியலாக்கி அறிவியல் தொழில்நுட்பமாக்குகின்ற நம்முடைய தந்தை பெரியார் அவர்களுடைய கல்லூரியிலே படித்த ஒரு காரணத்தினால் இன்றைக்கு ஒரு சிறந்த பொறியாளராக இருந்து கொண்டு இன்றைக்கு அதுக்கு அடுத்தபடியாக நான் வந்து பிடெக் படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலை வந்த பொழுது கூட என்னால் பணம் இல்லாத காரணத்தால் படிக்க முடியவில்லை. ஐயா அவர்கள் ஆணையிட்டார்கள். விஐடி பல்கலைக்கழகத்திலே மிக கம்மியான விலையில் கட்டணத்திலே நான் படித்து இன்றைக்கு பல க பல்கலைக்கழகங்களை பார்த்திருக்கின்றேன். இன்றைக்கு ஐயா அவர்களெல்லாம் படித்தார்கள். ஆகவே இப்படியெல்லாம் வருவதற்கு காரணம் விஐடி. ஒன்ஸ் விஐடி ஆல்வேஸ் விஐடின்னு சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு ஒரு விஐடினா எங்களுக்கு ஒரு தலையை நிமிர்ந்து நிற்போம். நம்ம வேந்தர் அவர்களெல்லாம் பார்க்கும் பொழுது அவர் அண்ணாவினுடைய தெளிவாக தெளிவை அறிந்தவர்கள், கலைஞரோடு துணிவை அறிந்தவர்கள், எம்ஜிஆரோடு கனிவை அறி அறிந்தவர்கள், ஜெயலலிதாவுடைய நிமிர்வை தெரிந்தவர்கள். அந்த அவர்தான் நம்முடைய விஐடி வேந்தர் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆகவே இந்த ஒரு நிகழ்வில் கூட நான் ஒரு உலகத்தமிழ் எழுத்தாளர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்திருக்கின்றேன். ஆனால் உங்களுக்கு உலகம் முழுவதும் பொறுப்பாளர்களாக இருக்கிறார்களா, உறுப்பினர் இருக்கிறார்கள் என்ற ஐயங்கள் இருக்கின்றது. ஆனால் அவைகளை களைவதற்கு நாங்கள் உலகந்தோறும் நாங்கள் இந்தியா இது இலங்கைக்கும் மலேசியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் தாய்லாந்துக்கும் துபாய்க்கும் சென்று இந்த தமிழை தமிழ் கலாச்சாரத்தை இன்றைக்கு உலகிலும் நாங்களும் பரப்பி கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் உலக தமிழ் இயக்கத்துடைய தலைவர் அவர்களை எங்களை வந்து பாராட்டுவது சால சிறந்தது என்று நான் நினைக்கின்றேன். இந்த அளவுக்கு நாம் பார்க்கின்ற பொழுது நம்முடைய வேந்தர் அவர்களை பா எடுத்துக்கொள்வோமானால் அவர் இப்பொழுது அவர் வரலாறா புராணமா என்று கூட என்னை கேட்டார். ஏன்னா நாங்களாம் ஒரு விஐடி ஸ்டூடெண்ட் ஆச்சே, சரி அது புராணம் தாங்க ஐயா அப்படின்னு சொன்னாங்க. அந்த காலத்தில் புராணத்தை வச்சு தாங்க சட்டம் ஒழுங்கு இப்போ பாதுகாத்தாங்க. இன்றைக்கெல்லாம் சட்டம் ஒழுங்கு தான் கூட ஒன்றுமே பண்ண முடியல. அந்த புராணங்கள் தான் இருந்து இருந்தது. ஆக இப்படியெல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது நான் ஒரு சிறந்த ஒரு பொறியாளர் என்பதை ஐயா அவர்கள் கூட சொல்வார்கள். நான் பெரியாருடைய பேரன் என்று சொல்லி ரொம்ப மிக அழகாக சொல்வார்கள். ஆகவே இந்த இளமை நான் எல்லோரும் பேசினார்கள், வேந்தர் அவர்களை நானும் கேட்கின்றேன். இந்த உலகு ஒரு ரஷ்ய விஞ்ஞானியை கேட்குறாங்க இப்போ நம்முடைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு, யூரிகாரின்னு, இந்தியா எப்படி இருக்குது, வினா விண்வெளியில் பறந்தீங்களேன்னு கேட்டாங்க. அப்போ அவன் சொன்னான், இந்தியா உலக நாட்டுக்கு இதயமாக இருக்கிறது என்று சொன்னான். ஆகவே அந்த இதயத்திற்கு இன்றைக்கு நம்முடைய விஐடி பல்கலைக்கழகம் கூட இந்தியாவில் முதல் தரமாக வந்திருக்கிறது என்பதை பார்க்கின்ற பொழுது இங்கே இளைஞர்கள் இருந்து இருந்திருக்கின்றார்கள். ஒரு நாள் அண்ணா அவர்களுடைய விலைவாசி உயர்வு அந்த நேரத்தில் அண்ணா அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அந்த நேரத்திலே அவர்களுக்கு பேசுவதற்கு, நம்முடைய கோர்ட்டிலே பேசுவதற்கு பாயிண்ட்டுகளை எடுத்து கொடுத்த ஒரு வேந்தர் என்று சொன்னால் நம்முடைய விஐடி வேந்தர்கள் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அத்தகைய மிகவும் ரொம்ப நம்ம நமக்கு வேலூருக்கு இல்லை, இந்த தமிழ்நாட்டுக்கு இல்லை, இந்தியாவுக்கு இல்லை, உலகமே பாராட்டுகின்ற ஒரு மாமேதை நம்ம கொடுத்திருக்கிறார்கள். நாம் அவருக்கு நாம் மனதார உங்கள் பாராட்டுகளை கைத்தட்டலோடு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அவர் அன்றைக்கு சொன்னார், பெரியாருடைய பேரன் என்று சொன்னார். ஆமாம், ஏன் என்று சொன்னால் சாதி, தீண்டாமை, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை அதை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் தொழில்நுட்பம் தேவை, அப்பொழுதுதான் நாடு முன்னேறும் என்று கண்டறிந்து நமக்கு வேலூர் தொழில்நுட்பத்தை கொடுத்தவர் நம்முடைய வேந்தர் அவர்கள். இன்றைக்கு இருக்கின்ற உலக அளவில் எடுத்துக்கொள்கின்ற பொழுது கூட குமரி உலக மனிதனுடைய உருவாக்கம், மனிதனுடைய தோன்றல் என்று சொல்லுகின்ற ஒரு நிலையை இருந்து அதையும் மாற்றி இன்றைக்கு உலக பொருளாதாரத்தில் பொறியியல் பொறியாளர்களுடைய தாயிடம் இருப்பிடம் விஐடி என்று சொல்கின்ற அளவிலே வருங்காலத்தில் வரும் என்கிற ஒரு கருத்தை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இத்தகைய வேந்தர் அவர்களுக்கும் இதனுடைய வெற்றியின் வேர்வை ஐயா அவர்களுக்கு மிக சால சிறந்தது. ஒன்று, உங்கள் சார்பாக வேந்தர் அவர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், உங்களுடைய இளமை ரகசியத்தை எங்களுக்கு சொன்னால் நாங்களும் இளமையோடு இருந்து நூறு ஆண்டு காலம் நாங்கள் வாழ்வோம் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஆக அவர்களை மட்டும் இன்று நம்முடைய ரத்தனகிரிய ஐயா சுவாமியார் அவர்கள் சுவாமி அவர்கள் நமக்கு வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய மகிழ்ச்சியும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு நம்முடைய சோதி ஐயா அவர்கள் பார்க்கின்ற பொழுது அவருடைய ராமகிருஷ்ணருடைய அந்த நிறுவனத்தில் இருந்து கொண்டு வள்ளலாரை ப அவர்கள் ஏற்றுக்கொண்டு வள்ளலாரை போல அந்த ஒரு மனிதன் இறக்கின்ற பொழுது அவர்களெல்லாம் புதைக்க ஒரு தலைச்சனாக இருந்தால் புதைக்க மாட்டாங்க. அங்கே இப்படிப்பட்டவர்களையும் கூட புதைக்க வேண்டும், பூமியிலே இருக்கின்ற நுண்ணுயிர்கள் கூட அதற்கு உணவு வேண்டும் என்று நினைத்தவர் வள்ளலார். அந்த வழியிலே வந்து அவரை போலவே இருந்து கொண்டு வள்ளலார் வரிவிலே இருந்து கொண்டிருக்கிற நம்முடைய சோதி ஐயா ஐயா அவர்களுக்கும் வந்திருக்கிறார்கள். அவருக்கும் பாராட்டு தெரிவித்து இதற்கெல்லாம் என்றைக்கும் இலக்கிய நிகழ்வுகள் வேடந்தாங்க வேடந்தாங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய சோலையை அவர்கள் எப்பொழுது பேசினாலும் அவர்கள் மணி ஒலிக்கும், அவர் நிச்சயமாக நமக்கு பேசுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு மா மாமேதைகள் எல்லாம் இங்கே இருந்து இங்கே பாராட்டு தெரிவித்தார்கள் என்று சொன்னால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த ராமதாஸ் அவர்கள் கூட பாராட்ட வேண்டும் என்று அவர்கள் நிகழ்வுகள் கூட கொஞ்சம் தள்ளி வைத்துவிட்டு இங்கே வந்து உண்மை, உழைப்பு, நேர்மை என்று தாரக மந்திரமாக கொண்டு அவருடைய கல்லூரியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை சொல்லி, இன்றைக்கு அறிவு சுடர் அவர்கள் எல்லாம் மிக சிறப்பான ஒரு பண்பாளர், இந்தி எதிர்ப்பு போராடிய எதிர்த்து போராடியவர், தமிழ்ச்செம்மல் விருதில் பெற்றிருக்கிறார்கள். அதே போல் வசந்த நாயகர் அவர்கள் ஒரு கிராமத்தை நிர்வகித்திருக்கிறார்கள். இலக்கியம் பேசுகிறது ஆசிரியர் என்னையும் துணை ஆசிரியர்கள் சேர்த்து அதை இலக்கிய உலகில் என்னையும் அழைத்து சென்றிருக்கிறார்கள். நூற்றி எட்டு உங்களுக்கு தெரியும், உதவிக்கு நூற்றி எட்டு, அந்த அளவில் அவருடைய நூற்றி எட்டு புத்தகங்களை இன்று வரை வெளியிட்டிருக்கிறார்கள். இவர் இது இது அது அதே மாதிரி தினத்தந்தி ஆஸ் ஆசிரியர் நாராயண அவர்கள் கூட எனக்கு வேண்டும் பொழுதெல்லாம் எனக்கு ஆலோசனை கொடுத்து அவர் அங்கே அவருடைய மகன் திருமணத்தை என்னை அழைத்தார்கள். ஐயா வேந்தர் அவர்கள் வந்தார்கள், வந்திருக்கிறார்கள், வாங்கள் என்று அவர் கூறினார்கள். சரி வருகிறேன் என்று சொன்னேன். வேந்தரும் வந்தார்கள். திருச்செந்தூரில் நடந்த கதை. வேந்தர் ஐயா வந்தார்கள். வந்த உடனே நீங்கள் வெங்கடேசனுக்கு நீங்கள் என்ன அடிக்கடிக்கு நீ விருது கொடுக்குறீங்க என்னன்னு கேட்டார். அப்போ வேந்தர் சொன்னார், இல்லை அவர் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுனர், ஆனால் எனக்கு அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தாக்கா அவர் கல்லூரி தான் நான் படிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒரு ஒரு எனக்கே மறந்து போச்சு. நான் வந்து விஐடி மட்டும் படிக்கலை, ஒரு இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி படிச்சிருக்கிறேன், அண்ணாமலை யூனிவர்சிட்டி படிச்சிருக்கேன், பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி, நான் இப்போ அமெரிக்கா இப்போ படிக்கலான்னு இருக்கிறேன் இப்போ. அந்த நேரத்தில் இவர் இவர் சொன்னால் எனக்கு தெரியுது நான் விஐடி படிச்சுனேன்னு சொல்லிட்டு. ஆக அந்த அளவுக்கு அவருடைய அந்த ஒரு உறவு முறைகள் எப்படி பேரன் பெரியாருக்கு பேரன் என்று சொன்னார்களோ அந்த உறவு முறைகள் தான் என்றைக்கும் நிலைக்கும். அந்த அளவுக்கு ஐயா ஐயா அவர்களுக்கு அந்த உறவு முறையை வைத்து பேசுவது எங்களுக்கு ரொம்ப பிடித்து இருக்கிறது. அது சரி. சமூக நீதி மாத பத்திரிகை குழு த குழு அரிமா சங்கம், எல்ஐசி ந நலசங்கம் அவர்களுக்கும் நன்றி சொல்லி, நம்முடைய இணையன் ஐயா அவர்களுக்கும், சந்திரசேகர் நம்முடைய ரத்த ச சந்திரசேகர் ஐயா அவர்கள் காலத்தில் தான் ரோட்டிலே சேர்ந்தேன். அவர் என்னுடைய த அம்மாவை கூட அவர் ரத்தம் ரத்த தானம் கொடுத்தார்கள் என்ற நிகழ்வை சொல்லி, இது போல ப புலவர் சதாசிவம் ச சமூக சிந்தனையாளர், குழவன் நூலாசிரியர், ஆகவே பேராசிரியர் முனைவர் சிவராஜ் அவர்களுக்கும், பாரதி தமிழ்ச்சன் அவர்களுக்கும், பட்டாபிராமி ஐயா அவர்களுக்கும், இங்கே ச இன்ஜினியர் சரவணன் அவர்களுக்கும், வேல்ராஜ் அவர்களுக்கும், அக்பர் பாஷா அவர்களுக்கும், கலைமகள் இளங்கோ அவர்களுக்கும், engineer Chandrasekhar P R Chandrasekhar auditor அவர்களுக்கும், மெர் அது அதுக்கு அதுக்கு அடுத்தாக என்னுடைய புத்தகத்துக்கு வாழ்த்துரையை வழங்கிய மெர்வின் அவர்களுக்கும், சாந்தா சிவகடாட்சம் அவர்களுக்கும், பொறியாளர் தாய்மன் அவர்களுக்கும், ஆசிரியர் ஜானகிராமன் அவர்களுக்கும், வழக்கறிஞர் சுந்தரராஜன் அவர்களுக்கும், கலைமகள் இளங்கோ அவர்களுக்கும், வசந்த வசந்தநாயகி அவர்களுக்கும் எல்லாருக்கும் இந்த நிகழ்விலே எனக்கு இவ்வளோ தூரம் உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. ஏற் நிறைவாக நன்றி உரை வழங்க வருகிறார் திரு குமரன் சீனிவாசன் அவர்கள்.